தந்தையை இழந்தாலும் மனம் தளராமல் 598 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பெற்ற மாணவியின் கல்விச் செலவை முழுமையாக ஏற்றுக்கொண்ட ஸ்கை குழுமம். தமிழகம் முழுவதும் நேற்று 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் திருப்பூர் மாவட்டத்தில் 23,849 மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் 97.45 தேர்ச்சி சதவீதம் பெற்று திருப்பூர் மாவட்டம் தமிழகத்தில் முதல் இடம் பிடித்து சாதனை படைத்தது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் palladam அருகே சேடப்பாளையத்தில் உள்ள யுனிவர்சல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற சேடப்பாளையத்தைச் சேர்ந்த மகாலட்சுமி என்ற மாணவி 600க்கு 598 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். மகாலட்சுமி சேடபாளையத்தில் உள்ள யுனிவர்சல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் வணிக கணக்குவியல் பாடப்பிரிவில் பயின்று வந்த நிலையில் 600 மதிப்பெண்களுக்கு 598 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்றுள்ளார். தமிழ் பாடத்தில் 99 மதிப்பெண்களும், ஆங்கிலத்தில் 99 மதிப்பெண்களும், எகோனோமிக்ஸ், கொமர்ஸ், அக்கவுண்டன்சி மற்றும் வணிக கணக்குவியல் பாடம் என மொத்தம் 4 பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். மாநில அளவில் முதலிடம் பிடித்த மாணவி மகாலட்சுமிக்கு இன்று வனம் இந்தியா அமைப்பு சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் மாணவி மகாலட்சுமிக்கு வனம் இந்தியா அமைப்பு சார்பில் 51,000 ரூபாய் ரொக்க பணம் நிதி உதவியாக வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக மாணவி மகாலட்சுமியின் தணிக்கையியல் படிப்புக்கான கல்விச் செலவு முழுவதையும் ஸ்கை குழுமத்தின் நிறுவனர் ஸ்கை சுந்தரராஜன் அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். கல்விச் செலவை ஏற்றுக்கொண்ட ஸ்கை குழுமத்திற்கும் வனம் இந்தியா அமைப்பிற்கும் மாணவி மகாலட்சுமியின் குடும்பத்தினர் நன்றி தெரிவித்துள்ளனர்.
Which is very rare. இங்கே வந்தது ரொம்ப நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் என் டாபிக் வர ஸ்டேட் ஃபர்ஸ்ட். ஏன் நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத விட என் ஸ்கூல் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எந்த ஸ்டேஜ் இருந்தாலும், எத்தனை மைக் நீங்கள் கொடுத்தாலும் நான் பேச போகிறது ஒரே விஷயம் தான், thanks தான் நான் சொல்வேன். Thank you for those who have placed confidence on me. என்னோட டீச்சர்ஸ், என்னோட எல்லா ஸ்கூல் டீச்சர்ஸ்க்குமே வந்து நான் thanks சொல்லணும். Very hard working and dedicated teachers, they deserve திஸ்னு சொல்லணும். இந்த ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது அவங்களுக்காக நான் கொடுக்கறது. அவங்களோட efforts deserve this. Thank you teachers. Next என்னோட school management, our correspondent ma'am Savitri Rajagopal ma'am and our secretary Vinod Ali ma'am, எங்கள் பிரின்சிபல் சார் விஸ்வநாதன் சார், எங்கள் வைஸ் பிரின்சிபல் மஞ்சுளா மேம், எல்லாருக்குமே ரொம்ப thanks. என்னோட இந்த விக்டரியை வந்து சந்தோஷமாக கொண்டாடின எல்லாருக்குமே வந்து நான் நன்றி சொல்லணும். எல்லாத்துக்கிட்டையுமே வந்து ஹாப்பி டியர்ஸ் இருந்துச்சு. எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் இப்போ கூட இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. என்னை வாழ்த்துன எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. அடுத்தது நான் thanks சொல்லணும்னா வந்து என்னோட அம்மாவுக்கு. சிங்கிள் பேரண்ட்டாக வந்து லாஸ்ட் 2 இயர்ஸாக என்னை வளர்த்துட்டு வராங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்க்குறாங்க. அவங்களுக்கு, அவங்களோட எஃபர்ட்ஸ்க்கு நான் கொடுக்குற ஒரு ரிவார்டாக தான் நான் இது பார்க்குறேன். அதனால் அம்மாவுக்கும் அண்ணாக்கும் வந்து நன்றி சொல்ல விரும்புகிறேன். அடுத்தது என்னோட இந்த ப்ராசஸ் வந்து இப்பயே இதுலேயே ஸ்டாப் ஆகாமல் கண்டிப்பாக நான் வந்து முன்னாடி போயிட்டே இருப்பேன். Yes, thank you. And வனம் ஃபவுண்டேஷனுக்கு வந்து நான் thanks சொல்லணும். இந்த ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணி எனக்காக இது நடத்துனதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you.
நன்றி.
மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து எங்க பள்ளியில் இருக்கிற ஒவ்வொரு செடி கூடயும் பாசமாக தான் இருப்பாங்க.
சென்டர் ஃப்ரேம்.
ஒரு இலைய பறிக்க மாட்டாங்க. நாங்கள் ஒரு நல்ல விஷயம், ஒரு பர்த்டே வந்தாலுமே, ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டோம், நாங்கள் வின் பண்ணிட்டோம், ஒரு வாலிபால் மேட்ச் வின் பண்ணிட்டோம், ஏதோ ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே ஒரு மரக்கன்றை அவங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க.
இந்த கேமரா ஓடல, அப்புறம் எதுக்கு அந்த கேமராவில் இருக்குல்ல.
இது சார் தான் நாங்கள் நட்டோம் அப்படின்னு. இதற்கு முக்கிய காரணம் வந்து ஒன்று எங்களோட பணியாளர்கள், தோட்டத்தை பார்த்துக்கிறவங்க, டிரைவர்ஸ், கிளீனர்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துலையுமே அவ்வளோ பச்சையா, அவ்வளோ அழகா மரங்களை, அவ்வளோ அழகா நேச்சர் கூட வச்சிருப்பாங்க. அது எல்லாமே பார்த்து வளர்ந்தவங்க தான் எங்கள் குழந்தைகள். அப்போ நாங்கள் டீச்சர்ஸ் மூலமாகவும் நாங்கள் நிறைய பேர், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வெளியிலிருந்து நிறைய பேர்த்த கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அப்பாவோட மிக நெருங்கிய நண்பர் திரு சதாசிவம் ஐயா அவர்களும் எப்பவுமே நம்ம ஸ்கூலுக்கு வருகிறார். அடிக்கடி நம்ம குழந்தைங்களுக்கு நேச்சர் சம்பந்தமான படங்கள், நிறைய விஷயங்களை நம்ம காமிக்கிறோம். டீச்சர்ஸ்க்கு நிறைய சொல்லிக் கொடுக்குறோம். நிறைய பக்கங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். சின்னாறு இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு நம்ம கூட்டிகிட்டு போய் நம்ம குழந்தைங்களுக்கு மரங்கள் ப்ளஸ் நேச்சர் பற்றி நம்ம எஜுகேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ இந்த மேடையில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த அச்சீவ்மெண்ட் நம்ம பண்ணதுக்கு கண்டிப்பாக நம்ம இயற்கைக்கு ஏதாவது நம்ம செய்யணும். எங்கள் குழந்தைங்க நிறைய பேர், ஒரு 2000 குழந்தைகள் இருக்காங்க. வனம் ஃபவுண்டேஷன் மூலமாக நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக எங்களை கலந்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்போம்.
ரசாயனம் கலந்த கலவையான பானங்களை அருந்துவதை விட இது ஒரு மிகப்பெரிய சமூக சேவை. இந்த மண்ணை நம்பித்தான் நாம் வாழ்கிறோமே தவிர, மனிதர்கள் வாழ்கிறோமே தவிர, மனிதர்களை நம்பி மண் இல்லை என்பதற்கான மிகச்சிறந்த ஒரு உதாரணம் இந்த வனம் ஃபவுண்டேஷன். நான் காலையில வந்தோடனே பார்த்தா அத்தனை பேரும், எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து இங்க வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. நிறைய மிக அருகாமையில் வீடுகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து இதற்கு ஆசைப்படுவாங்க. ரொம்ப லாங் வாக் போகணும், நான் இந்த சுத்தமான காற்றை சுவாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எனக்கு.
பாப்பா இங்கே பாருங்க. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. இங்கே பாருங்க குருண்ணா, அங்கே பாருங்க. ஓகே.